வணக்கம், Anbudan Nigitha channel. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரவுண்டு பார்க்க போகிறோம். அதில் வந்து மாங்காடு வரைக்கும் போயிருந்தேன். அங்கே வந்து எங்கள் அப்பா ஃப்ரெண்டோட பொண்ணு பேர் ராதை வீட்டுக்கு போயிருந்தேன். நாங்கள்லாம் சின்ன வயசில் ஒரே காம்பவுண்டுக்குள்ளார வளர்ந்தோம். நான் சீனியர், அந்த பொண்ணு ஜூனியர். ஆனாலும் எல்லோரும் நல்லா நல்லா வளர்ந்தோம். அந்த மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்துச்சு. அங்கே கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் அவங்க சமைச்சாங்க. சமைச்சு சாப்பிட்டு இங்கே என் பையனுக்கும் கொண்டு வந்தேன். அதுதான் இப்போ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் என்ன மெனு அப்படிங்கிறத வீடியோக்குள்ளேயே போய் பார்க்கலாம்.
ஹாய்.
ம்
இதுக்கு வந்து ரெண்டு கேரட்டை வந்து தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
அதோட ஒரு நாலஞ்சு ஏலக்காயும் அதிலே போட்டிருக்கேன்.
சரி.
இது வந்து காய்ச்சின பால்.
ம் அது எவ்வளோ எடுத்திருக்க?
ஒரு சும்மா ஒரு அரை லிட்டரு போதும்.
அரை லிட்ரு.
அரை லிட்டரு போதும்.
ரெண்டு கேரட்டுக்கு அரை லிட்டரு பால்.
ஆமாம், ஏற்கனவே காய்ச்சின பால் தான்.
இதுதான்.
இப்போ கொஞ்சம் சூடு பண்ணிக்கிறேன்.
ம் ஆ
சூடு பண்ணி இப்போ இதை அரைச்சி அதோட சேர்க்க போகிறேன். இந்த பால் கேரட்டை ஃபுல்லாக நைஸாக அரைச்சிட்டோம். கேரட்டும் ஏலக்காயும் போட்டு இது பால் வந்து காய்ச்சின பால்னால அதை எடுத்து போட்டுடலாம்.
சரி.
கொதிக்கணும். கொதிச்சு நல்லா சாறு இறங்கி அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் இறக்கிட்டு வடிகட்டிட்டு அப்புறமா கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு ஆற வச்சு குடிச்சிக்க வேண்டியது தான்.
ஓ ஆ
இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு குடிக்கிறவங்க இப்போ ஜெயில் வெயிலுக்கு குடிக்கலாம். இல்லை மழை காலத்தில் சூடாக வேணும்னா அந்த மாதிரி.
ம்
அதில் கேரட் வாசனை வச்சிருச்சு.
ஆ
இப்போ வாசனை எல்லாம் கொஞ்சம் இதாகிட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிக்கலாம். இதுனா குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
பீர் மாதிரி குடிக்கிறதுக்கு. இப்போ இது வந்து எவ்வளோ நாட்டு சர்க்கரை தேவையோ.
ம்
இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம்.
ஆ திண்டுக்கல் சிக்கன்.
திண்டுக்கல் சிக்கன் பிரியாணி, தல ஆமாம், திண்டுக்கல் தலப்பாகட்டி சிக்கன் பிரியாணி அந்த ஸ்டைலில் பண்ண போகிறோம் நம்ம.
ஏ வர ஒரு நிமிஷம். ஆ
ஃபஸ்ட்டு சிக்கன் எடு இருக்கேன். சாரி, ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன்.
ம் ம்
சிக்கனை வந்து நல்லா கொஞ்சம் கழுவிட்டு கொஞ்சம் தயிர், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
ம் தயிர், மஞ்சத்தூள், உப்பு. ஆ ம்
ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும்.
ம்
இது தனியாக வச்சுருக்கேன். இது வந்து முக்கால் கிலோ சீரக சம்பா அரிசி. அது நல்லா கழுவிட்டு அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன்.
ஓ முக்கால் கிலோ அரிசி.
முக்கால் கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன் போடுறேன் நான்.
ஆ
அரிசியோட கொஞ்சம் சிக்கன் கூட இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் எப்பொழுதுமே.
சரி. ம்
இந்த சின்ன வெங்காயம் நல்லா உரிச்சி இவ்வளோ வச்சுருக்கேன்.
ஒரு கால் கிலோ இருக்கும் போல இருக்கே.
ஆமாம், கால் கிலோ இருக்கும். ஏன்னா முக்கால் கிலோ ஒரு கிலோ இல்லை இது.
ம் ம் இஞ்சி, ஆ
அதுக்கு இவ்வளோ பூண்டு, இஞ்சி, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம். இது எல்லாமே நம்ம பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம்.
அது
எலுமிச்சம்பழத்தை மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையும் பேஸ்ட்டாகவே அரைக்க போகிறோம் நம்ம.
ஆ
இதில் தக்காளி கிடையாது மெயினாக.
அப்புறம் ஓ ஓ அப்படியா?
இந்த பிரியாணிக்கு தக்காளி கிடையாது. ஆமாம், இதை வந்து எல்லாமே அரைச்சி தான் போட போகிறோம். அதனால் தக்காளி போட மாட்டோம் இதுக்கு.
ம் ஓ
இந்த ஆற்காடு பிரியாணி அந்த மாதிரி பண்ணுறதுக்கு தான் நம்ம தக்காளி போடுவோம். இது வந்து
ம் அதாவது திண்டுக்கல் பிரியாணி கிடையாது.
தலப்பாக்கட்டு தலப்பாக்கட்டு பிரியாணிக்கு கிடையாது, தக்காளி கிடையாது.
ஆ.
அது இதில் வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய்.
ம்.
இது வந்து கருப்பு ஏலக்காய்ன்னு சொல்லுவாங்க, பெரிய ஏலக்காய். அது ஒன்றே
ஓ, நான் பார்த்ததில்ல. ஓ சரி.
இது படா ஏலச்சின்னு சொல்லுவாங்க. அது பெரிய ஏலக்காய், அது கருப்பு ஏலக்காய்.
ம்.
அது இது வந்து அன்னாசி பூ.
ம்.
இது வந்து இந்த கல்பாசின்னு சொல்கிறது. இது கொஞ்சம் கசகசா.
ஆ. கசகசா.
இது வந்து ஜாதி பத்திரி, ஜாதிக்காயில் உள்ள அந்த இது உள்ள ஜாதி பத்திரின்னு சொல்லுவோம்.
ஆ. ஆ, ஜாதி.
இது கொஞ்சம் போடுவோம்.
இது வந்து ஒரு ரெண்டு ஒரு ஒரு டீஸ்பூன் இருக்கும்.
ஆ ஆமாம், ஒரு டீஸ்பூன் இருக்கும்.
டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன்.
டேபிள் ஒரு டேபிள் ஸ்பூனு.
ஆ.
இதெல்லாம் பொடியாக அரைச்சிக்க போகிறோம். இதெல்லாம் கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம்.
ஆ.
ஆமாம், இதை தூவி தான் போட போகிறோம்.
சரி சரி.
இதை அரைக்க போகிறது இல்லை. இது கழுவி வச்சுருக்கேன். இது ஆமாம், பிரியாணி பாத்திரத்தெலாம் இப்போ குக்கரில் வைக்க மாட்டேன்.
நீ கடாயில் தான் செய்வியா? ஆ.
இது வந்து கடலெண்ணெய்.
சரி. ஆ.
கடலெண்ணெய் தான் ஊற்றிக்கணும். ரீஃபைண்ட் ஆயிலோட கடலெண்ணெய் நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் ஒரு மூணு கரண்டி போல் ஊற்றிக்கிட்டு அது கொஞ்சம் நெய்.
ம். மூணு கரண்டி கடலெண்ணெய், ஒரு ரெண்டு.
ஆமாம், இது ஒரு ரெண்டு, இப்போ ஒரு கரண்டிக்கிட்ட நெய்.
ம்.
இந்த ரெண்டு பிரியாணி பிரிஞ்சி இலை போட்டுட்டேன்.
பிரிஞ்சி இலை ரெண்டு. ம்.
கசகசா, ஜாதிபத்திரி, கல்பாசி, அன்னாசிப்பூ, ஏலக்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு
ம். ஏலக்காய் எல்லாம் போட்டு மிக்சியில் பொடிச்சிக்க வேண்டியதுதான்.
எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு பொடி பொடியாக பொடியாக ஆக்கிக்க வேண்டியதுதான். ரெடி பண்ணியாச்சு.
ம்.
இது பார்த்து இதை பேஸ்ட்டாக அரைச்சி எல்லாம் தண்ணி ஊற்றாமலே அரைச்சி வச்சுருக்கோம்.
ஓ ஆமாம்.
வேண்டாம், கொஞ்சம் திரு திருன்னு இருந்தால் போயிட்டா போதும்.
ஆ.
நல்லா காஞ்சிருச்சு.
ஆ. ம்.
இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு, வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை வாசனை போகணும்.
ஓ வரைக்கும்.
கொஞ்சம் கலரும் மாறிடும்.
ம்.
அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. ஆ இது கொஞ்சம் கலர் மாறட்டும். இதையும் பொடியும் போட்டுடலாம். மசாலா வாசனை.
இதே மாதிரி வெஜிடபிள் பிரியாணிக்கு செய்யலாம்ல?
ஆ வெஜிடபிள் பிரியாணி பண்ணலாம். பேஸ்ட்டு போட்டு ஊற வச்சுருக்கேன் நல்லா. ஒரு முக்கால் மணி நேரமாக ஊறிட்டு இருக்குது நல்லா.
ஓ சரி சரி.
இதை போட்டு நல்லா பெரட்டணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
ம்.
அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருப்போம். மூடி வச்சா கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி ஆகும்.
சரி சரி. ம்.
தண்ணி நல்லாவே விட்டுருச்சு.
ஓ.
கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெந்திருக்கும்.
ம்.
இப்போ அந்த கொத்தமல்லி புதினா கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம்.
ம்.
முக்கால் கிலோ அரிசி, ஒரு கிலோ சிக்கன். அது சும்மா ஒரு ஒரு ஸ்பூனு, ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஆ.
நான் என்னோடய சின்ன ஸ்பூன் தான் அது.
சரி.
இந்த ஸ்பூனில் நான் இவ்வளோ தான் போடுவேன், ரொம்பவும் வேண்டாம்.
ஆ. சரி. பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம்ல.
பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம்.
ம்.
இது வந்து மல்லி மல்லி முக்கால்வாசி முன்ன ரொம்ப போட மாட்டேன்.
ஆ.
இப்போ சும்மா கொஞ்சமாக சேர்க்குறது ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு மேலே மல்லிலாம் ரொம்ப தேவையில்லை.
அவ்வளோதான்.
இதுக்கு மஞ்சத்தூள் போட மாட்டோம் நம்ம.
அப்படியா?
ஆமாம், ஏன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். தலப்பாக்கட்டு பிரியாணி வந்து சாதாரணமாகவே கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்க மாதிரி இருக்கும், டார்க்காக இருக்கும்.
ஆ ஆ.
மஞ்சத்தூள் அதில் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நான் சிக்கன் க கழுவும் போது கொஞ்சம் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி அதில் பிசைஞ்சு வைக்கிறது கொஞ்சம் மஞ்சத்தூள் தான் போட்டு பிசைஞ்சு வச்சுப்பேன். சிக்கன் நான்வெஜ்ஜுங்கிறதுனால கொஞ்சம் இது பண்ணிக்கிறது.
சரி சரி. ம்.
மற்றபடி இதில் சமைக்கும்போது போட தேவை தேவையில்லை. கொஞ்சம் போடணும்.
ஆ, லெமன்.
கொஞ்சம் லெமன் புளிப்பு.
சரி.
ஏற்கனவே நம்ம தயிர் கொஞ்சம் போட்டு ஊற வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றுவேன்.
ஆ.
ஒரு ரெண்டு ரெண்டு கரண்டி போதும்.
ரெண்டு கரண்டி.
ஏற்கனவே ஒரு கரண்டி போட்டு ஊற வச்சுருக்கேன் நான்.
ஆ.
பார்த்துக்கிட்டு கடைசியாக கூட நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஆ, ஏற்கனவே ஆரம்பத்துலேயே சிக்கனில்.
கொஞ்சமாக சிக்கனில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன் நான்.
ம்.
நம்ம அரிசியெல்லாம் போட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தடவை பார்த்துக்கணும். கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு, முக்கால்வாசி வெந்திருக்கு.
வராது. ஆ.
கொஞ்சம் சமைக்கிற தண்ணியே போட்டு ஊற வச்சுருக்கேன் நல்லா கழுவிட்டு, ரெண்டு மூணு நாள் கழுவிட்டு.
ஓ.
ஏன்னா அந்த தண்ணி நம்ம கொஞ்சம் சமையலுக்கு வேணும்.
ஓ, அப்படியா?
இதை ஊற்றிக்கிறதுக்கு. ஆமாம், இந்த தண்ணி ஊற்றினா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
சொல்லுப்பா.
முக்கால் கிலோ அரிசி எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ அரிசி வந்து நான் இந்த டம்ளரால் அளந்து எடுத்திருக்கேன்.
ம்.
எனக்கு நாலு டம்ளர் வந்திருக்கு.
ம்.
கொஞ்சம் உள்ளடங்க நாலு டம்ளர் வந்திருக்கு.
ஓ.
நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, அதுதான் கணக்கு.
ம். ஓ, ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர். ஆ.
ஆறு ஒரு ஏழு ஊற்றிக்கிறேன்.
ம்.
ஏற்கனவே கொஞ்சம் சிக்கன் தண்ணி விட்டுருந்தது இல்லை, அது ஒரு டம்ளர்கிட்ட இருக்கும் அது.
ஓ.
அதனால இப்போ ஏழு ஆனால் கணக்குன்னு பார்த்தா எட்டு கணக்கு வரும்.
ஏழு. ஆ.
சிக்கன் தண்ணி நிறையா இருந்ததுனால அது ஒரு டம்ளர் கணக்கு. மொத்தம் எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு இப்போ கொஞ்சம் உப்பெல்லாம் அந்த லெமன் இருந்ததில் அது பாதி பாதி.
பாதி. முக்கால் கிலோவுக்கு பாதி லெமன் போதும்.
ஆமாம், நான் கொதிச்சிருச்சு, தண்ணி கொதிச்சிருச்சு.
ஆ.
இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போ போதும், உப்பு போதும் போதும்.
போதும். ம்.
அரிசியை கலந்துட்டு முக்கால் பதம் வர வரைக்கும் தண்ணி இப்படியே இருக்கட்டும் அடுப்புலேயே.
ஓ, இருக்கட்டும். ஆ.
அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தம் போடுற மாதிரி தம் போட்டு வச்சுருவோம்.
சரி. ஆ.
தம்லேயே முக்கால்வாசி வெந்துடும் எல்லாம். இந்த பிரியாணிக்கு கொஞ்சம் சீரக சம்பா அரிசி தான் நல்லாயிருக்கும், பிரியாணி அரிசியெல்லாம் போடுறத விட.
ஓ, ஆமாம், அந்த தலப்பாக்கட்டியில் அதான் போடுவாங்க.
ஆமாம், தலப்பாக்கட்டில் இதுதான் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும், அப்படியே மூடி வச்சுருவோம்.
ம்.
சாதம் முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போது இப்போ வந்து கொஞ்சம் தம் போட்டு வச்சிடலாம்.
ஆ.
இப்போ தம் போடுறதுக்கு இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு,
ம். ம். ஓ, சூடு பண்ணணுமா?
ஆமாம், அது நல்லா கொதிக்கணும்.
ஆ.
இது சும்மா கருப்பு பிடிக்காம இருக்கிறதுக்காக கொஞ்சம் எலுமிச்சம்பழம் தோலை பிடிச்சோம். இந்த தம்லேயே கொஞ்சம் நேரம் வேகணும், வெந்துடும் அது நல்லா.
வேகணும். இதுக்கு டைம் உண்டா?
இதுக்கு ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம்
சரி சரி. ஆ.
கொதிக்க ஆரம்பிச்சு இதெல்லாம் தண்ணி வச்சுருக்கோம். கொதிக்க ஆரம்பிக்கட்டும்.
ஆ. சரி.
கொதிக்க ஆரம்பிச்சோன்னா ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வெந்திருக்கும்.
ம்.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. வெந்திருக்கா? சாதம் வெந்திருக்கா பாரு. கொஞ்சம் வெந்திருக்கு. கொஞ்சமாக உப்பு பத்தாது. ம் சாதம் வெந்திருக்கு.
ம்.
உப்பு மட்டும் கொஞ்சம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுருவேன், அவ்வளோதான்.
ஓ, சரி.
சாப்பிட்றப்ப நம்ம இறக்கி சாப்பிட்டுக்கலாம். அது வரைக்கும் அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் வேகமாக வேகட்டும்.
ம்.
தயிர் பச்சடியோ இல்லை கத் கத்திரிக்காய் போட்டு எது வேணாலும் வச்சுக்கலாம்.
ஓ, அந்த மாதிரி கிரேவி கூட செய்யலாம்.
அரிசி டேஸ்ட் எல்லாமே தலப்பாக்கட்டி பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்குது.